தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. உன் பிரயாசம் உனக்கே. ஏசாயா 62ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். உன் தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாக கொடேன். ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த பாடு நிறைந்த, உபத்திரவங்கள் நிறைந்த, அநியாயம் நிறைந்த உலகத்திலே நாங்கள் ஓடி ஓடி உழைத்தும் கூட ஆசீர்வாதத்தை அனுபவிக்க முடியாதபடி பொத்தலான பையில் இடுகிற அனுபவத்தோடு காணப்படுகிற உம்முடைய பிள்ளைகளாகி எங்களை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. ஆவியானவரே, உன் தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாக கொடேன், உன் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பேன், பாக்கியமும் நன்மை உண்டாகும் என்று சொன்ன தேவனுடைய ஆசீர்வாதத்தினால் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் எத்தனை முறை உழைத்தோம், ஜெபித்தோம், மன்றாடினோம், மற்றவர்களுக்கு தியாகம் செய்தோம். ஆனால் பல நேரங்களிலும் அதன் பலனை மற்றவர்கள் அனுபவிப்பது போல் உணர்கிறீர்களா? இந்த வார்த்தையை இஸ்ரவேல் மக்களுக்கு ஆணையிட்டு கொடுக்கிறார். உன் தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாக கொடேன், உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும். நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாக வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள் என்று கூறுகிறார். எனவேதான் சங்கீதக்காரனாகிய தாவீது கூறும்போது, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று கூறுகிறார். பிரியரே, நகோமியுடைய வாழ்க்கையை பாருங்கள். பெத்லகேமில் பஞ்சம் வந்தபோது எலிமெலேக்கு தன் மனைவியையும் 2 குமாரர்களையும் அழைத்து மோவாப் தேசத்துக்கு போகிறான். நகோமி கைவிடப்பட்ட நிலையில் காணப்படுகிறாள். தன் 2 மக்களுக்கும் மோவாபிய பெண்களை பார்த்து திருமணம் முடித்து வைக்கிறாள். கொஞ்ச நாட்களில் அவர்களும் இறையடி எய்கின்றனர். இனிமையான நகோமியின் வாழ்வு மாறால் கசப்பாக மாறுகிறது. மறுபடியும் தன் சொந்த தேசத்துக்கு ரூத்தை அழைத்து வருகிறாள். ரூத்து தன் மாமியின் அறிவுரைப்படி பரிசுத்தமாய் நேர்மையாய் உண்மையாய் உழைத்தபடியினால் தான் உழைத்த வயல்வெளிக்கு சொந்தக்காரியாக மாற்றப்பட்டாள். நகோமி எங்கு இழந்தாளோ அங்கே ஆசீர்வதிக்கப்பட்டவளாய் அனைவரும் புகழும்படி வாழ்ந்து காட்டினாள். நாமும் கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கும்போது நமக்கும் பாக்கியம் உண்டாகும். ஒப்பு கொடுப்போமா? ஆமென்.